ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நல்ல வீடியோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நம்ம எஸ்கேவை பற்றி தான் கதைக்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னால் சொல்லிக்கிறது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீ தமிழ் எல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜீ தமிழ் ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்களா? சரிகமப. அதில் பாருங்கள், அந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ கஷ்டமானவங்க இருக்காங்க. எல்லாமே அதில் வந்து படிக்கிறவங்க ஒரு 20 பேராக இருந்தால் அந்த 15 பேர் வந்து வறுமை கோட்டிலேருந்து போகிறவங்க தான் போவாங்க. அந்த 5 பேர் தான் ரிச்சானவங்க போய்ட்டு அதில் பாட்டு படிப்பாங்க. சரியா? அப்போ அந்த 15 பேர் இருக்காங்க தானே, எல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் முடிய அவங்க விட்டு அந்த அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்கள்ட்ட பேக்ரவுண்ட் வந்து அர்ச்சனாக்கா வந்து சொல்லுவாங்க. சரியா? அப்போ அர்ச்சனா சொல்லிக்கல அந்த சீனரில் போட்டு காமிப்பாங்க. எப்படின்னா, இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டவங்க, இப்படி பாருங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்க அம்மா வந்து கொத்தன் வேலை செய்கிறாங்க, அவங்க அப்பா வந்து மேசன் வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நிறையவே போட்டு காமிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியா? அது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, அவ்வளோ பெரிய மேடையிலேயே அந்த நம்ம திவினேஷ் தாத்தா இருக்கார் பாருங்கள், அவர் என்ன செய்வார், அந்த திவினேஷ் இவ்வளோ பெரிய ஆளாகினதுக்கு காரணமே தாத்தா தான். சரியா? நம்ம கிருஷ்ணாவை பற்றி தான் கதைக்க வந்திருக்கேன். அதனால் இதை கதைச்சிட்டு அங்கே போவோம். ஏன்னா ஒரு சிலர் விளங்காதவங்களுக்கெல்லாம் விளங்கப்படுத்தணும். அப்போ அந்த தாத்தா பாருங்கள், திவினேஷ் பெரிய ஆளாக வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு அந்த திவினேஷோட தாத்தாவை வந்து அந்த மேடையில் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா திவினேஷ் வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான் தாத்தா அப்படின்னு சொல்லி. அப்போ தாத்தாவை ஒரு நாள் ஆச்சை கூட்டிக்கிட்டு வந்து மேடையில் நிப்பாட்டி வச்சு ஆச்சிக்கும் தாத்தாவுக்கும் என்ன பிடிக்கும் அப்படி இப்படின்னு எல்லாமே அர்ச்சனா கேட்கும். பார்த்துருக்கீங்க தானே? அப்போ அதில் என்ன செஞ்சுருக்காங்க, தாத்தா என்ன சொல்லுவார், உங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னோடனே தாத்தா சொல்லுவார், என்னைய வந்து இவ்வளோ காலத்துக்கும் எனக்கு முத்தமே கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தாத்தா முத்தம் கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க அவ்வளோ பெரிய மேடையில். சரியா? அப்போ அந்த மாதிரி தான் இப்போ வந்து நம்ம கதைக்கு வருவோம். சரியா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணா அவர் போகிற இடத்துல இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த சீத்தமிழ்லாம் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு, ப்ரோக்ராம் அப்படிலாம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறீங்க? அவ்வளோ பெரிய மேடையில் தாத்தா போயிருக்காரு, பேசுகிறாரு, எல்லாம் செய்கிறாங்க. தாத்தா மட்டும் இல்லை, நிறைய பேர் போகிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அப்போ அதே தான் கிருஷ்ணாவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. போகிறாரு, ஒருத்தவங்களை வந்து சந்தோஷப்படுத்துகிறாரு.
எப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு தாய் தகப்பன் இல்லாதவங்களுக்கு, ஒரு பிள்ளைங்களுக்கோ, ஒரு கணவனை இழந்த மனைவிக்கோ, இல்லாட்டி மனைவியை இழந்த கணவனுக்கோ, இல்லாட்டி அந்த குடும்பத்து வீட்டுக்கு வறுமை நிலையினால் அந்த குடும்பம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து ஒரு ஜோக் வாக்கில் போயிட்டு நேராக நின்றுக்கிட்டு தாத்தா எப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க அப்படிலாம் கேட்டால் அவர் சிரிப்பாரா? இல்லை ஒரு ஆச்சியை கேட்டால் சிரிப்பாங்களா? இல்லை ஒரு சின்ன பிள்ளைங்கக்கிட்ட ஒரு டக்குன்னு போயிட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதனால தான் கிருஷ்ணா என்ன செஞ்சார், ஒரு நல்ல ஜோக்காக பகிடியாக போயிட்டு வீடியோ வந்து எடுப்பார். நாங்கள் நிறையவே வீடியோ பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க வந்து நான் கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, சரியா? ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. என்ன தான் சொன்னாலும் அந்த எவ்வளோ தான் படித்து படித்து சொன்னாலும் அந்த கந்தனுக்கு புத்தி வந்து ஏறாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க தானே. அப்படி ஒரு சில ஜென்மங்களுக்கு வந்து ஏறாது. ஆனால் இந்த வீடியோவை கொஞ்சம் நீங்கள் கேளுங்க, இந்த அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ அங்கே போயிட்டு என்ன செய்கிறாரு கிருஷ்ணா, அந்த தாத்தாவையோ பாட்டியவோ பிள்ளைங்களையோ நல்ல ஒரு ஜோக்காக ஒரு கஷ்டப்பட்டவங்க வந்து கஷ்டப்பட்ட மாதிரியே தான் இருக்கணுமா? அவங்க சிரிக்கக்கூடாதா? அவங்க அழுகக்கூடாதா? அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லக்கூடாதா? இப்போ வந்து போயிட்டு நம்ம ஒரு அழகாக கேட்டோம்னா சொல்ல மாட்டாங்க. இப்படி போயிட்டு ஒரு பம்பலாக கதைச்சோம்னா எல்லாம் சொல்லுவாங்க, சரியா? இப்போ அப்படி போயிட்டு கதைச்சவர் தான் நம்ம கிருஷ்ணா. மற்றபடி அவங்கள வந்து ஏளனப்படுத்தணும் அப்படின்னு தான் அவர் ஒரு காலமும் நினச்சதே இல்லை, சரியா? கிருஷ்ணாவுக்கு வந்து இதுக்கு மேலே இருந்து தான் அவர் வந்து பேசியிருக்காரு. இதுக்கு கீழே அவரை பற்றி யோசித்திருந்தாருன்னா அந்த மாதிரி அவர் செஞ்சிருக்க மாட்டார். இந்த மக்களும் அந்த இதுக்கு கீழே போயிட்டு யோசிக்கிற அளவுக்கு அவருக்கு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் அவர் அப்போயே வந்து என்ன செஞ்சிருக்க மாட்டார், இந்த மாதிரி இதுகளையெல்லாம் குறைச்சிருந்துருப்பார். இந்த மக்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இதை பார்த்து கிருஷ்ணா பம்பலாக கதைக்கிறது எங்களுக்கு பிடிக்கும், சிரிக்கிறோம் அப்படி இப்படிங்கையும் அவர் ரொம்ப கொஞ்சம் வந்து நல்லா கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர் கதைச்சிட்டாரு. வாங்கன்னு வந்தது அதுதான். இப்போ நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க, அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்தால் அப்படி பேசுவாங்களா? உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உங்களையா உங்கள் பிள்ளைங்களையோ சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கான பதில் தான் இது, சரியா? இப்போ அதுக்கு முன்னுக்கு அந்த கதையை சொல்லிட்டு வந்துடுறேன். இப்போ சீத்தமிழ் அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியில் வந்து அர்ச்சனா பேசுகிறாங்க, அது சரி. இப்போ கிருஷ்ணா பேசுனது அப்போ சரி, இப்போ பெல. இது எந்த வகையில் நியாயம் நீங்களே சொல்லுங்கள்.
அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நாலு மனுஷங்க மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினச்சி எல்லாத்தையும் செஞ்சார். அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நேரம் கூட மூட்டை மூட்டையாக சாமானத்தை தூக்கிட்டு போயிட்டு நம்ம மக்களுக்கு கொடுத்து அவங்கள்ட்ட பசி பட்டினி எல்லாத்தையும் தீர்த்தாரு. இப்போ இதுக்கு சொல்லுவீங்க, அவர் வந்து வெளிநாட்டு காசில் செஞ்சார் அப்படின்னு சொல்லி கட்டாயம் சொல்லுவீங்க, சரியா? யாராச்சும் சொந்த செல்லில் செய்கிறதுக்கு வச்சுருக்கோமா? அப்படியே வச்சிருந்தாலும் இன்னொருத்தருக்கு போயிட்டு நம்ம செய்வோமா சொல்லுங்கள்? அதை வெளிநாட்டு காசை வாங்கி கோடி கோடியாக வாங்கி இன்னொருத்தருக்கு போயிட்டு லட்ச லட்சமாக செலவழித்து கொடுக்குறதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த மனசு வந்து அந்த கிருஷ்ணா கிட்ட மட்டும்தான் இருந்திருக்கு. கடவுளால் அனுப்பப்பட்ட ஒருவர் தான் அவர் கிருஷ்ணா. அப்போ அதனால தான் அவர் போயிட்டு என்ன செஞ்சுருக்காரு, எல்லாத்துக்கும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சுருக்காரு. அப்போ சரி, நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க அவரை. ஒரு ஒரு புல் தரையோ ஒரு ஒரு மக்கள் எல்லாம் கூடுற ஒரு இடத்துலையோ இருந்து தானே அவர் எல்லாம் செஞ்சார் இந்த வெள்ளம் வந்தபோதெல்லாம். அதில் ஒருத்தர் போயிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்கள் இப்படி செய்யாதீங்க, உங்கள்கிட்ட வீடியோவில் நீங்கள் இப்படி போடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் அப்போயே மாற்றிருப்பாங்க. எவ்வளோ தான் கிருஷ்ணா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கஷ்டப்பட்ட மெமரி, கஷ்டப்பட்டவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, சரியா? கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் கீழேயே, அவங்க மேலே வந்து எந்திரிச்சு வந்துடக்கூடாது. எந்திரிச்சு வந்துட்டா அது பிரச்சனையில் போயிட்டு முடிஞ்சிடும். இப்போ அதில் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம கிருஷ்ணாவை. இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, இப்போ இவ்வளோலாம் நல்லது செஞ்ச ஒரு மனிதர் தான் கிருஷ்ணா, சரியா? உங்களால் ஒரு 10 ரூபா வெளிநாட்டு காசில் வந்து வாங்க இயலுமா? 4 வருஷம் யூடியூப் சேனல் செய்கிறாரு. யாராச்சும் உங்களுக்கு 10 ரூபா கொடுப்பாங்களா? அந்த கமெண்ட் பண்ணுறீங்க தானே, அவங்க தான் இந்த மாதிரி வந்து எதுவுமே இயலாதவங்க தான் அந்த கமெண்ட் பண்ணுறது. கிருஷ்ணா மேலே பொறாமையில் தான் நீங்கள் அந்த கமெண்ட்டை பண்ணுறீங்க. நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் விளங்கிக்கிங்க. ஏதோ எங்களால் நாங்கள் ஒரு 10% கதைச்சிருந்தோம்னா அதில் ஒரு 0.5% சரி நீங்கள் விளங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், இல்லாட்டி எதுவுமே செய்யலாம், சரியா? அது இல்லாமல் இந்த மட்டக்களப்பில் முல்லைத்தீவில் இருக்கிற தேவியம்மா செத்து விட்டாங்க, தெரியும் தானே? எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அந்த தேவியம்மா கூட இப்படி போயிட்டு நம்ம கிருஷ்ணா வந்து பம்பெல்லாம் பழகி ஜோக்காக இருந்து அந்த அம்மாவுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து ஒரு பெத்த தாயை பார்க்குற மாதிரி எல்லாமே பார்த்தாரு தானே. இப்போ அந்த டைமில் தேவியம்மா இறந்து போயிட்டாங்க.
யாராச்சும் இந்த மாதிரிலாம் நான்லாம் இவ்வளோ காலத்துக்கு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வேணால் செஞ்சுருக்கலாம். ஒரு ரியலாக நடந்தது நான்லாம் அப்போ தான் பார்த்தேன். ஏன் அந்த நேரம் கிருஷ்ணா கிட்ட சல்லி இல்லையா? ஏன் கிருஷ்ணா எங்களுக்கு ஏலாதுன்ட்டு விட்டுட்டு போயிருக்க இயலாதா? ஏன் ஒரு சொந்த புள்ள மாதிரி அப்படியே அந்த குழியெல்லாம் சுற்றி சுற்றி அந்த அம்மாவிட்ட அவ்வளோ செலவும் தான் அந்த கிருஷ்ணா தான் செஞ்சுச்சு. அதையே ஒரு வெளிநாட்டவர்கள் செஞ்சுருந்தாலும் நம்மளை நம்பி யாரும் 10 ரூபா சல்லி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவ்வளோவெல்லாம் செஞ்சு ஒரு நம்ம வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கோம். நம்மனால இன்னும் மக்கள் வந்து மேலே மேலே வரணும். இந்த நம்ம மக்கள் இன்னும் கீழே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நினச்ச ஒரு நல்ல மனசு தான் நம்ம கிருஷ்ணாவுக்கு. இதையெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லாமல் புரிஞ்சிக்கிறீங்க, தேவையில்லாமல் அறிஞ்சிக்கிறீங்க. அது இல்லாமல் என்னத்தை தான் சொன்னாலும் நீங்கள் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. பரவாயில்ல, நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து கிருஷ்ணா வரத்துட்டியும் வீடியோ போடுவோம், சரியா? எவ்வளவோ பிரச்சனை இருக்குது நாட்டில், எவ்வளவோ என்னென்னமோ செய்கிறாங்க. அதையெல்லாம் எடுத்து எங்களுக்கு வீடியோவாக செய்ய இயலாது, செய்ய இயலாமல் இல்லை. ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து வியூஸ் போகணும், கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் செய்யலை. ஒரு நல்ல மனிதர், சமூகத்தில் ஒரு நல்லா வாழ்ந்தவர், அவர் வந்து இப்படி போயிட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு கவலையில் அவர் செய்த நன்மைகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான்லாம் வீடியோ போடுறேன், சரியா? மற்றபடி அவங்க அப்படி இவங்க அப்படி அவங்கவுங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதை அதை அவங்கவுங்க அந்தந்த இடத்துல எல்லாம் பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் நம்ம கதைக்க போகக்கூடாது. அவர் செய்த நன்மைகளை மட்டும்தான் நம்ம கதைச்சி ஏதோ ஒரு சிலர் போயிட்டு விளங்கிக்கிட்டாலுமே பெரிய விஷயம். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மட்டக்களப்பில் அந்த ஐயா பாட்டு படித்த வீடியோ, சரியா? அதெல்லாம் எதுக்கு நான் போட்டேன்னு சொன்னால், நீங்கள் போயிட்டு கட்டாயம் அந்த மாதிரி ஒரு வீடியோலாம் பார்ப்பீங்க, அப்போ இந்த கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறவங்க கொஞ்சம் சரி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லித்தான் நான்லாம் அந்த வீடியோ வந்து போட்டேன். மற்றபடி வந்து யார் மனசை நோவடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நாங்கள் போடலை, சரியா? இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா என்ன சொல்லுவார்? இயன்றதை செய் இல்லாதவருக்கு அப்படின்னு தானே சொல்லுவார். இப்போ கேப்டன் விஜயகாந்த் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்ட மக்களுக்கு காணி வாங்கி கொடுத்துருக்காரு, சாப்பாடு கொடுத்துருக்காரு, என்னென்னமோ செஞ்சுருக்காரு. அவரும் வந்து பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரைஸ் மில்லில் வேலை செஞ்சு அதை செஞ்சு இதை செஞ்சு கடைசியாக ஒரு பட நடிகர் ஆகிறதுக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்து இது சினிமாவுக்கு போயிட்டு அதில் தேடின பணத்தை வச்சு தான் நம்ம கேப்டன் ஐயா வந்து அவ்வளோ மக்களுக்கு உதவி செஞ்சார். இப்போ ஏதோ ஒரு மனிதருக்கு எங்கிட்டிருந்து ஒரு வருமானம் வருதோ அதை வச்சு தான் மக்களுக்கு வந்து உதவி செய்யணும். அதை திருடிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம இப்போ சொல்ல போகக்கூடாது. அதை வந்து இப்போ வந்து அதை அதை பார்க்குற இடத்துங்கள்ல அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. இப்போ விஜயகாந்த் ஐயா வந்து இயன்ற திசை இல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து செஞ்சபோது சரி, அதில் ஒரு பங்கு மாதிரி தான் இவர் வெளிநாட்டில் அவங்கக்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா செய்கிறதுக்கு? அப்போ அந்த யூடியூப்பில் வந்து வீடியோவை போட்டு வெளிநாட்டிலேருந்து கொடுக்குற காசை வச்சு அவர் வந்து நம்ம மக்களுக்கு உதவி செஞ்சார். அது பிழையா? ஒரு பம்பலாக கதைச்சார். நேற்று நான் அந்த கதையை சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அனு வீடியோ போட்டிருந்தாங்க, ஹோம் டூர் போட்டிருந்தாங்க. பழைய வீடை வச்சு தான் போட்டிருந்தார் கிருஷ்ணா, அனு, செல்லக்கிளியப்பா, கிருஷ்ணா 3 பேரும் தான் அந்த வீடியோ போட்டாங்க. அதில் வந்து கிருஷ்ணா வந்து நீங்கள் கேட்டீங்க, அவங்க அக்கா தங்கச்சியாக இருந்தால் வாடி போடின்னு கதைப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கு தான் அந்த என்ன வீடியோ பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, அனுவை பாருங்கள் அந்த வீடியோவில் சொல்லுவார், நம்ம வந்து நீ வந்து வீடு கட்டி குறையா கிடக்கு, வெளிநாட்டு ஆளுங்கக்கிட்ட வந்து காசு வாங்கணுன்னால வீடு கட்டு குறையா கிடக்குன்னு சொல்லி சொல்லிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ சொந்த அக்காவே அப்படித்தான் கதைப்பார். இந்த மனசில் ஒன்றும் இல்லாதவங்க அப்படித்தான் கதைப்பாங்க. அந்த மனசில் ஆயிரம் குப்பையை வச்சுக்கிட்டு நாங்கள் அப்படி இப்படின்னு கதைக்கிறோம் பாருங்க, அவங்க தான் வந்து அந்த எதை சொன்னாலும் பொறாமத்தன்மை உள்ளவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம கதைக்க இயலாது. அவங்க சொல்கிறது தான் நியாயம்னு சொல்லி பேசுவாங்க. விளங்குதா? இப்போ அந்த மாதிரி தான் கிருஷ்ணாவுக்கு கிருஷ்ணா மேலே பொறாமை, காஞ்சத்தனம் உள்ளவர்கள் தான் இப்படி வெளிநாட்டு காசில் வாங்கினாரு, அவர்கிட்ட சொந்த செல்லியில் செஞ்சாரா, அப்படியா இப்படியான்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்க. அது அந்த யாரும் அந்த தங்கச்சியை வந்து கேட்டுட்டாங்கன்னா, நீ ஐஸ்வர்யாவா, நீ வந்து ஓ வீடியோ வச்சு நான் சம்பாதிக்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கேட்டாராம். சரியா? அதை விட்டு போட்டு இப்போ நீங்கள் பாருங்கள், எனக்கு அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை பார்ப்பீங்க, அந்த கமெண்ட் பண்ணுறவங்க. அந்த தங்கச்சி அப்படி சொன்னனால தான் உங்களுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. நல்ல காரியம், வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், ஓகேவா? நீங்கள் இப்போ அதே செய்கிறீங்களே அடுத்தவங்களுக்கு. நாங்கள் என்ன கெட்டது செஞ்சோம்? நாங்கள் நல்லது தான் செய்கிறோம். கிருஷ்ணா செஞ்ச நல்லதை எடுத்து சொல்கிறோம், அது தவறா?
இல்லை தானே. அப்போ நீங்கள் மட்டும் ஏன் அப்படி கமெண்ட் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் இந்த சமூகத்தை வந்து ஒன்றுமில்லாம ஆக்கி சீர்கெட்ட சமூகமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுலலாம் ஓடுது. ஒரு பொம்பளால் பொது வெளியில் கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருது? எப்போ உங்களையெல்லாம் திட்டி எங்களுக்கு வீடியோ போட தெரியாதா? கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்ப்பீங்க. எங்களுக்கு வீடியோ போட தெரியாதா? உங்கள் மாதிரி மொக்க எங்கெல்லாம் இல்லை நாங்கள், சரியா? ஒரு பொம்பளாலாக இருந்தாலும் யோசிப்போம், அந்த கமெண்ட் போடுறது பொம்பளாலா ஆம்பளாலா அப்படின்னு சொல்லி தெரியலை. அப்படி நீங்கள் வந்து நேர்மை உள்ளவங்களாக இருந்தால் உங்கள்கிட்ட படத்தை போட்டு நம்பரை போடுங்க, நாங்களும் எங்கள்கிட்ட நம்பரை போடுறோம், பேசுவோம், சரியா? நேற்றெல்லாம் அந்த மாதிரிக்கு அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் வீட்டில் அக்கா இல்லையா, தங்கச்சி இல்லையா? அவங்க வீட்டில் மட்டும்தான் இருக்காங்களா? அதில் வேற சொல்லிக்கிறீங்க உங்களை பேசலை நாங்கள் கிருஷ்ணாவை பேசுகிறோன்னு. ஏன் கிருஷ்ணா மனிதர் இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மனிதர் இல்லையா? அவங்களுக்கு அக்கா தங்கச்சி இல்லையா? ஏன் அந்த மாதிரி செய்கிறீங்க? ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டால் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. அவங்களும் மேலே வந்து அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ஒரு சிலர் கஷ்டப்பட்டவங்க வந்து மேலே வந்துட்டாங்கன்னா இல்லாத ரப்பு பண்ணுவாங்க. கிருஷ்ணா எங்களை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா வந்து அப்படி இல்லை, கிருஷ்ணாவும் அப்படி இல்லை, அவங்க வீட்டில் யாருமே அப்படி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், சரியா? உங்களுக்கெல்லாம் அந்த கமெண்ட் அடிக்க வந்தவங்களுக்கெல்லாம் சரியான பொறாமை, நெஞ்செரிச்சத்தனம் சொல்கிறீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் ஏற்றுறீங்கன்னு சொல்லி. இந்த சப்ஸ்கிரைபர்லாம் ஏற்றணுன்னா நாங்கள் ஒன்றும் வீடியோ போட தேவையில்ல, சரியா? எங்களுக்கு தொழில் இருக்குது. நாங்கள் அழகாக போயிட்டு பார்த்தீங்க தானே, வெளிநாட்டில் போயிட்டு 2 லட்சம் 1.5 லட்சத்துக்கு நாங்கள் அழகாக சம்பாதிப்போம், சரியா? இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பதிவிடாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு வரியும் எழுதிக்கல உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி அவங்கள யோசித்துக்கிட்டு எழுதுங்க, சரியா? அதைத்தான் இன்றைக்கி சொல்ல வந்தேன். அது இல்லாமல் நம்ம சீமான் ஐயா, சீமான் அண்ணனே எடுத்துக்கிங்களே, அவர்கிட்ட காசு இருக்கா? அவர் வெளிநாட்டில் காசு வாங்கித்தான் அவரே கட்சி நடத்துகிறாரு. அப்போ யாருக்கிட்டேயுமே காசு இல்லை, எங்கிட்டோ ஒரு பக்கம் உதவியை எடுத்து தான் உதவி செய்கிறாங்க. கடவுளேன்னு கிருஷ்ணா 19ஆம் தேதி வெளியே வந்துட்டாள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, சரியா? பொறுத்திருந்து பார்ப்போம். தர்மம் தலை காக்கும். அதை விட நம்ம டாக்டர் இருக்கார் தானே, அர்ச்சனா டாக்டரு, அவர்கிட்ட என்ன காசு இருக்குது? அவரை பற்றின பேக்ரவுண்டு அவ்வளோமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவர்கிட்ட வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறோம். அவர் எப்படி இருந்தார், அவர்கிட்ட ஒரு வீடு கூட இல்லை, அவர்கிட்ட அக்கௌண்ட் நம்பர்லேருந்து எல்லாமே போடுவார் பொது வெளியில். அவர்கிட்ட ஒரு 10 ரூபா காசு இல்லாமல் தான் அவரே இருந்தார்.
அந்த மாதிரி இப்போ அவர் வந்து கட்சி ஆரம்பித்து கட்சி செய்கிறாருன்னா அவர்கிட்ட காசு இருக்கா? இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் காசு கொடுக்குறாங்க. இப்போ ஏதோ ஒரு வேலையை செய்யணும்னா வெளிநாட்டில் உள்ளவங்களோட காசை வாங்கி தான் செய்யணும். அப்போ அதை வந்து சரியாக செஞ்சுட்டு போகிறாங்களோ பிழையா செஞ்சுட்டு போகிறாங்களோ, நாலு பேர் அதை வச்சு நல்லா பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. அவங்க வீடு வாங்கிட்டாங்க, அவங்க இந்த மோதிரம் போட்டாங்க, அவங்க எல்லாம் பொது வெளியில் போடுறாங்க. இப்போ இந்த கிருஷ்ணா மட்டும்தான் போடலை, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டார். அது அப்போ இவ்வளோ தூரத்துக்கும் அவர் மேலே பொறாமை அப்படின்னு சொன்னால், அங்கே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க மூலம் வந்த பிரச்சனை தான் இவ்வளவும். சரி, பரவாயில்ல, பிரச்சனை பண்ணிட்டீங்க கடவுளேன்னு தர்மம் தலைக்காக்கும். கிருஷ்ணா வருவார், மீண்டும் வருவார், ஏழைகளின் தோழன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். ஓகே, பாய்.